அம்மான்ற எழுத்து பார்த்தீங்கன்னா அ ஆ கீழே முதல்ல இருக்கக்கூடிய இந்த ஆ ஆ. இவன் பார்த்தீங்கன்னா காங்காச்சானா வரிசையில் இந்த மா, இந்த மாவை குறிக்கும். அந்த மாவை போட்டுக்குங்க. இம், இம்முன்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய உதடுகள் ஒட்டும். ஸோ ஒட்டினாலே என்ன செய்யணும்? புள்ளி வைக்கணும். இம் சொல்லும்போது ஒரு ஓசை வந்து உங்கள் காதில் கேட்கும், இல்லை கேட்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்தாலே நீங்கள் என்ன செய்யணும்? அங்கே அந்த எழுத்து மேலே புள்ளி வைக்கணும். மா. ஸோ மானாலும் மறுபடியும் மா வரிசை தான் சாரும். இந்த மா போட்டுட்டு மா அப்படின்னாலே ஆ. இந்த ஒலியுடைய சத்தம் உங்களுக்கு தெரியும். ஆன்ற சத்தம் வந்தாலே என்ன செய்யணும்? அந்த எழுத்து பக்கத்தில் நம்ம துணைக்காலை சேர்க்கணும். அப்போ அதே மாதிரி இந்த மா பக்கத்தில் துணைக்கால் சேர்த்திங்கன்னா அம்மா. அப்பாவுக்கும் முதல் எழுத்து ஆ தான். அடுத்தது இப். இப்புன்றது பார்த்தீங்கன்னா காங்காச்சனால பா வரிசையை குறிக்கும். அங்கே புள்ளி வச்சுக்கணும். பா, மறுபடியும் இந்த பா வரிசை தான். பா போட்டுக்குங்க. ஆ, ஆன்ற ஒலி ஒலிக்கிறதுனாலே நம்ம என்ன செய்யணும்? இந்த எழுத்து பக்கத்தில் துணைக்கால் சேர்த்திங்கன்னா பா.